எல்லோருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் உஜ்ரா முத்திரை செய்கிறது எப்படிங்கிறத பார்ப்போம். இந்த முத்திரை வந்து பார்த்திங்கன்னா அடிவயிறு பிறப்பு உறுப்புகளில் சக்தி அளிக்கிறது. அடிவயிற்றின் பிறப்பு உறுப்புகள் நல்ல ஆரோக்கியமாக வச்சுக்கொள்ள இந்த முத்திரை உதவும் உஜ்ரா முத்திரை. இந்த முத்திரையை அடிவயிறு பிறப்பு உறுப்புகளின் சக்தி அளிக்கிறது. அடிவயிற்றில் உள்ள அனைத்து உறுப்புகளுக்கும் வலு பெறும். கருப்பை, சிதை, முட்டை ஆகியவற்றை வளர்ச்சி அடைய இந்த முத்திரை ஆரோக்கியமாக வச்சுக்கொள்ள உதவும். உஜ்ரம் என்றால் விடியல் அல்லது புதிய தொடக்கம் என்று பொருள். இந்த முத்திரை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். விரிப்பில் சம்மணமிட்டு அமர்ந்து கொள்ள வேண்டும். கால்களை தரையில் நன்கு பிடித்தபடி நாற்காலியில் அமர்ந்தோ செய்யலாம். கைகள் உடலை தொடக்கூடாது. தொப்புள்கள் கீழே அடிவயிற்றில் பகுதியில் வைத்து இரு கை விரல்களை கோத்து கொள்ள வேண்டும். தினமும் காலை மாலை இருவேளை 15-20 நிமிடங்கள் வரை செய்யலாம். இதனுடைய பலன்களை பற்றி பார்ப்போம். அடிவயிற்றில் மற்றும் பிறப்பு உறுப்புகளின் சக்தி அளிக்கிறது. அடிவயிற்றில் உள்ள அனைத்து உறுப்புகளும் வலுப்பெறும். கருப்பை சிதைத்தல், முட்டை ஆகியவற்றை வளர்ச்சி அடைகிறது. ஆரோக்கியத்துவமாக வைத்துக்கொள்ள உதவும். ஆண்களின் வீரிய விருத்திக்கு உதவும் செய்வதுடன் விந்து அணுக்கள் உற்பத்தியும் அதிகரிக்கிறது. ஹார்மோன்ஸ் குறைபாடுகளை இந்த முத்திரை அதிகமாக சரி செய்யும். இன்னும் ஏராளமான பலன்களை தரக்கூடியது இந்த முத்திரை. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.